அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட நெடிய இடைவெளி, ரொம்ப நாளாக காணொலிகள் எதுவும் தொடர்ந்து போட முடியாத ஒரு சூழல். ஒரு புறம் தேர்தல் பணி, அது குறித்த வேலைகள், இன்னொரு புறம் பயணங்கள், மற்ற நிகழ்வுகள் என்று சொல்லி கொஞ்சம் வேலைப்பளு இருந்த காரணத்தால் காணொலிகளை வந்து போட முடியலை. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து தினமும் காணொலிகளை நம்ம வெளியிடுவோம். கடந்த புதன்கிழமை தந்தி தொலைக்காட்சி நடத்திய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தேன். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அந்த நிகழ்ச்சி தந்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. அந்த நிகழ்ச்சியில் நிறைய செய்திகள் பேச வேண்டியிருந்தது. ஆனால் காலத்தின் அருமை கருதி நேரம் குறைவின்மை காரணமாக சில செய்திகளை பேச முடியாமல் போனது. இன்னும் சில செய்திகள், பேசிய செய்திகள் அதே காரணம்தான், நேரமின்மை காரணமாக சில செய்திகள் வெளிவராமலும் போனது. சரி, இதை எல்லாவற்றையும் நம்ம பேசலாம் என்கிற காரணத்திற்காகத்தான் இந்த ஒரு காணொலி பதிவு. உண்மையிலே தந்தி தொலைக்காட்சி மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தார்கள். அதிலும் அந்த தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு தமிழ்நாட்டிற்கு. அதிலும் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் வாக்குறுதியில் இலவசங்கள் கவர்ச்சியா வளர்ச்சியா என்கிற தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளும் தொடர்ந்து தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை கொடுப்பது வாடிக்கையான ஒன்றுதான். அப்படிதான் தொலைக்காட்சி பெட்டி ஆக இருக்கட்டும், மிக்சி, கிரைண்டர், ஆடு, மாடு, கோழி என்று சொல்லி தொடர்ந்து இலவசங்களை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற ஒரு மனநிலையில்தான் இது போன்ற வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்கள். நாம் இந்த இடத்தில் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளான கல்வி, மருத்துவம், குடிநீர் இந்த மூன்றையும் தனியாருக்கு கொடுத்துவிட்டு இதை வணிக பொருளாக மாற்றிவிட்டு இந்த தேவைகளை எல்லாம் மக்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களிடம் அதீத பணம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையில் மக்களை வைத்துவிட்டு ஏன் சில பொருட்களை மட்டும் கொடுத்து மக்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள்? மக்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருட்களை கொடுக்காமல் சில கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்து அவர்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய வாதம். உண்மையிலேயே ஒரு அரசு நல்ல கல்வியை, தரமான கல்வியை கொடுத்து அதன் மூலமாக வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி இருந்தார்கள் என்றால் இந்த இலவசங்கள் எல்லாம் தேவையே இருக்காது. ஆனால் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, பதினேழு வயதில் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தை முடிக்கிறான். பள்ளி பருவத்தை முடித்து பதினெட்டு வயது நிரம்பியதற்கு பிறகோ இல்லை நிரம்புவதற்கு முன்போ அவன் கல்லூரிக்குள் அடியெடுத்து வைக்கிறான். அப்போ பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு மாணவன் வாக்குரிமை பெறுவதற்கு கூட அவனுக்கு தகுதி இல்லை. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, வாக்குரிமை பெறுவதற்கு கூட தகுதி இல்லாத ஒரு மாணவனை கல்லூரிக்குள் நுழைந்த உடனேயே அவனுடைய தலையில் கல்வி கடன் என்கிற ஒன்றை சுமத்தி அவனை கடனாளியாக்கி கல்லூரிக்குள் அனுப்புகிறார்கள். அந்த மாணவனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஒரு மாணவனுக்கு அரசு எதை கொடுக்க வேண்டும்?
கல்லூரிக்குள் நுழைகிற போது தன்னம்பிக்கையை, தைரியத்தை, ஊக்கத்தை, உற்சாகத்தை, லட்சிய வெறியை தானே கொடுக்க வேண்டும். அதைத்தானே ஒரு அரசு செய்ய வேண்டும். தரமான கல்வியை எல்லோருக்கும் சமமாக இலவசம் இலவசமாக வழங்க வேண்டும். அது என்ன செய்யணும்? ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க? கல்விக்கு கடன் கொடுத்து மாணவர்களை கடனாளியாக்கி கல்லூரிக்குள் அனுப்புகிறார்கள். அப்புறமா என்ன சொல்கிறாங்க? இலவச லேப்டாப் கொடுக்கிறோம் என்கிறார்கள். சரி, இந்த இலவச லேப்டாப் என்கிறீர்கள் இல்லையா, இந்த இலவச லேப்டாப்பை அரசுக்கு யார் இலவசமாக கொடுப்பது? அது பணம் கொடுத்து வாங்குகிறோம். யாருடைய பணம்? மக்களுடைய பணம். அப்போ மக்களுடைய பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுப்பது எப்படி இலவசமாகும்? அப்போ இலவசம் என்கிற இந்த இவருடைய வார்த்தையே ஒரு ஏமாற்று வார்த்தை. இப்போ இந்த மாணவன், கல்வி கடனோடு இருக்கக்கூடிய அந்த மாணவன் கல்லூரி படிப்பை முடிக்கிறான். முடித்து வெளியே வருகிற போது இந்த லேப்டாப்புக்கு வாங்கிய கடன் அதுவும் அவனுடைய தலையில்தான், அவனுடைய கல்வி கடன் வட்டியோடு அதுவும் அவனுடைய தலையில்தான். இப்போ வெளியே வந்தால் இந்த கடனை எல்லாம் அடைப்பதற்கு ஒரு வேலை வாய்ப்பையாவது இவர்கள் ஏற்படுத்தினார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ வேலை வாய்ப்பை ஏற்படுத்தாமல் கடனோடு வெளியே வரக்கூடிய மாணவர்கள் என்ன செய்கிறாங்க? இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த லேப்டாப்பை வைத்து ரீல்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலை. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய வாதம். அப்போ நல்ல கல்வியை கொடுங்க, தரமான கல்வியை கொடுத்து கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பு, உழைப்புக்கேற்ற சம்பளம், அதன் மூலமாக அவர்களே சுயமாக இந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். அது கல்வி இலவசமாகத்தானே இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள். அது தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிக அளவிலே கல்வியில் தலை சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நாம் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன என்றால், கல்வி இலவசமாக இருக்கிறது என்றால் எதற்காக கல்வி கடன் கொடுக்கிறீர்கள்? தேவையே இல்லையே. அந்த கல்வி கடன் எப்படி மாணவர்களுடைய கடன் ஆகும்? அது அரசின் கடன், அரசின் கடன் தானே அது. கல்வி என்பது மானுட உரிமை. அதை ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அப்போ இந்த கல்வி கடன் என்பதே உங்களுடைய கடன் தான். நீங்கள் அவனை கடனாளியாக்கி வைத்துவிட்டு நாங்கள் இலவசமாக கொடுக்கிறோம் என்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. தமிழ்நாடு தான் கல்வியில் தலை சிறந்து விளங்கி இருக்கிறது என்றெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள். அரசு பள்ளிகளினுடைய தரம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? தமிழ்நாடு கல்வியில் சிறந்திருக்கிறது என்றால் இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கீழடியில் தொழிற்சாலை கட்டி நவநாகரிகத்தோடு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அது இன்றைக்கு நேற்றைக்கு இருந்த வளர்ச்சி அல்ல, அது ஆதிகாலம் தொட்டே தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி நிலை. அதை இந்த திராவிட கட்சிகள் என்ன செய்கிறார்கள்? அதை அவர்களுடைய பேரில் அறுவடை செய்து கொள்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, நீண்ட நெடிய வரலாற்று பின்புலம் கொண்ட ஒரு தமிழ் தேசிய பேரினத்தின் மக்களை இன்றைக்கு அவர்களுடைய கல்வியை கூட நீங்கள் அவர்களுக்கு கொடுக்காமல் அதை கூட இன்றைக்கு வியாபாரமாக மாற்றிவிட்டு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான எந்த முயற்சியிலும் ஈடுபடாமல் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் அவர்களை கையேந்தி நிற்கக்கூடிய நிலையில் வைத்திருக்கிறீர்கள் இல்லையா?
இதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். கல்வியே கொடுக்கல. இன்னொரு புறம் மருத்துவம், மருத்துவத்தை இன்றைக்கு கொடுக்கிறார்களா? மருத்துவம் இதே நிலைதான். உயிர் இன்றைக்கு விற்பனைக்கு வந்துவிட்டது. உயிரை வைத்து வணிகம் செய்கிறார்கள். உயிரை வைத்து தனியார் முதலாளிகள் இன்றைக்கு வணிகம் செய்கிறார்கள் என்றால் மக்களுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு விலைக்கு வந்துவிட்டது. இது ஒரு பெரிய கொடுமை. ஏன் அரசு மக்களுக்கு இலவசமாக தரமாக எல்லோருக்கும் சரிசமமாக உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை ஏன் கொடுக்கல? கொடுக்கணும் இல்லையா நீங்கள்? அதை ஏன் கொடுக்கல? ஒரு குடும்பம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு குடும்பத்தில் அதிக அளவிலே ஒரு குடும்பம் செலவு செய்வது பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான கல்வி, அதே போன்று இந்த மருத்துவ செலவுகள். இருபது ஆண்டு, முப்பது ஆண்டு, முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஓடோடி குடும்பத் தலைவர் உழைப்பார், உழைத்து சேமித்து வைத்திருப்பார் ஏதோ ஒரு எதிர்கால தேவைக்காக. திடீரென்று அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு நோய் வருகிறது என்றால் ஒட்டுமொத்தமாக அவருடைய அத்தனை ஆண்டு கால உழைப்பும் எங்கே போது? தனியார் மருத்துவமனைகளுக்கு செல்கிறது. அப்போ அரசின் தேவை என்ன? அரசின் வேலை என்ன? என்னுடைய உயிரை பாதுகாப்பதற்கும் நான் தனியாருக்கு தான் செல்ல வேண்டும், நல்ல கல்வி வேண்டுமென்றாலும் நான் தனியாருக்கு தான் செல்ல வேண்டும் என்றால் அப்போ அரசு என்கிற ஒரு கட்டமைப்பு இங்கே எதற்காக இருக்கிறது? எல்லாவற்றையும் நீங்கள் தனியாருக்கு தான் கொடுப்பீர்கள் என்றால் என்னிடமிருந்து எதற்கு நீங்கள் வரி வாங்குகிறீர்கள்? கல்விக்கான வரியாக இருக்கட்டும், மருத்துவத்திற்கான வரியாக இருக்கட்டும், மற்ற வரிகளாக இருக்கட்டும், நான் தனியாருக்கே கொடுத்துட்டு போறேனே, அரசுக்கு எதற்கு நான் வரி தர வேண்டும்? அப்போ இதெல்லாம் சாதனை அல்ல, இதெல்லாம் வேதனை. எப்படி மாணவர்களை கல்வி கடன் கொடுத்து கடனாளியாக்குகிறார்களோ அதே போன்றுதான் விவசாயிகளையும் விவசாய கடன் கொடுக்கிறோம், அதை ஒரு சாதனையாகவே பேசுகிறார்கள். நாங்கள் விவசாய கடன் கொடுத்தோம், விவசாய கடனை தள்ளுபடி செய்தோம் என்று. விவசாய கடனை தள்ளுபடி செய்கிறீர்கள் என்றால் விவசாயிகளுக்கு கடன் கொடுத்து அவர்களை கடனாளியாக்கியது யார்? நீங்கள் தானே. நீங்களே அவர்களை கடனாளியாக்கிவிட்டு நீங்களே கடனை தள்ளுபடி செய்துவிட்டு அதை ஒரு சாதனையாக பார்க்கிறீர்கள் என்றால் எப்படி நாம் அதை பார்ப்பது? சரி, இந்த கடன் இருக்கிறது இல்லையா, இந்த விவசாயிகளுக்கு நீங்கள் கடன் கொடுக்கிறீர்கள், அந்த கடனை எப்படி நீங்கள் கொடுக்கிறீர்கள்? நீங்களே கடன் வாங்கி தான் கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டினுடைய கடன் பத்து லட்சம் கோடியை நெருங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இவர்கள் திட்டம் போடுகிறார்கள். கடனை கடன் சுமையை குறைப்பதற்கான திட்டத்தை போடுகிறார்களா என்று பார்த்தால் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் அடுத்த ஆண்டு ஒரு எண்பதாயிரம் கோடி இல்லை ஒரு லட்சம் கோடி கடன் அதிகமாக வாங்குவதற்கான திட்டம் போடுகிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் கடன் சுமையை அதிகரிப்பதற்கான திட்டம் தான் இவர்கள் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை கடனாளியாக்குகிற நாடு முன்னேறுமா? ஒரு நாட்டில் யார் வேண்டுமானாலும் கடனாளியாகலாம். ஆனால் விவசாயிகள், வேளாண் பெருங்குடி மக்கள், உலகிற்கே உணவை உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் பெருங்குடி மக்கள் கடனாளி ஆகிறார்கள் என்றால் நாளைக்கு நீங்களும் நானும் நாம் எல்லோரும் உணவுக்கு வழி இல்லாமல் பஞ்சத்தில் அடிபட்டு சாக போகிறோம் என்பதன் பொருள் தான் அது. ஆனால் இவர்கள் அதை சாதனையாக சொல்கிறார்கள். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இவர்களிடையே இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன? ஒரு திட்டமும் இல்லை. விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பது இது ஒன்றுதான் அவர்களுடைய திட்டம். நாம் தொடர்ந்து பேசி வரக்கூடிய செய்தி என்னன்னா, விவசாயிகள் உலகிற்கே உணவை கொடுக்கக்கூடியவர்கள், அவர்கள் அரசு ஊழியர்களாக மாற்றப்பட வேண்டும்.
எல்லோரும் இன்றைக்கு அரசு ஊழியர்களாகிறார்கள். எல்லா துறையை சார்ந்தவர்களும் அரசு ஊழியராக முடியும். ஆனால் இவர்கள் எல்லோருக்கும் உணவளிக்கக்கூடிய விவசாயிகள் ஏன் அரசு ஊழியராக மாற முடியாது? அவர்களை அரசு ஊழியராக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். இதுதானே செய்யணும் ஒரு அரசு. யாருக்குமே வேலைவாய்ப்பு ஏற்படுத்துறதே இல்லைங்க. எத்தனை இளைஞர்கள், எத்தனை லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுடைய ஆற்றலை பயன்படுத்தி, உழைப்பை பயன்படுத்தி இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வதற்கான திட்டங்கள் ஏதாவது இருக்கா? ஆயிரம் கோடியில் வெளிநாடு நிறுவனங்கள் வருகிறது, ஐயாயிரம் கோடியில் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் பல ஆயிரம் கோடியில் முதலீடு செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் தான் சொல்கிறார்கள், நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயில் தான் மகளிர் எல்லாரும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று. அப்போ இந்த பல ஆயிரம் கோடியில் முதலீட்டிற்கு வந்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்ததுங்க? முதல்ல இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்வதை ஒரு சாதனை என்று சொல்வதை நிறுத்துங்கள். அரசு நீங்கள் உற்பத்தியில் ஈடுபடுங்கள், உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நகருங்கள். இந்த சந்தை பொருளாதாரத்திலிருந்து எப்போது விடுபட்டு உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி இந்த நாடு முன்னேறுகிறதோ அப்போதுதான் இந்த நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்படும், வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதை நோக்கிய எந்த திட்டமுமே இல்லாமல் வெறும் இலவசத்தை கொடுக்கிறோம், மிக்சியை கொடுக்கிறோம், கிரைண்டரை கொடுக்கிறோம் என்றால் இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் எம் மக்களை மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தக்கூடிய நிலையிலேயே நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. இப்போது இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, குடிநீர். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதியரசர்கள் மிக அதிர்ச்சி அடைந்து ஒரு செய்தியை சொன்னாங்க. தாமிரபரணி ஆற்றில் தனியார் நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்கிறது, தண்ணீர் எடுத்து அதை விற்பனை செய்கிறார்கள். ஒரு லிட்டர் தண்ணீர் ஒரு பைசாவுக்கு அரசு அவர்களுக்கு கொடுக்கிறது. ஆனால் அவர்கள் ஒரு லிட்டரை இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்கிறார்கள். இதை ஒரு பெரிய ஒரு கேள்வியாக நீதிமன்றம் எழுப்புகிறது. அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு பணம் பாக்கி இருப்பதாகவும் கருத்துகள் சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாவற்றையும் இலவசமாக கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் குடிநீரை மக்களுக்கு இலவசமாக கொடுக்காமல் தனியாருக்கு கொடுக்கிறீர்கள்? இப்போ நீங்கள் இதில் பாருங்களேன், ஒரு லிட்டர் தண்ணீர் ஒரு பைசாக்கு வாங்கிட்டு ஒரு லிட்டரை இருபது ரூபாய்க்கு நம்மிடம் விற்பனை செய்கிறார்கள் என்றால் அப்போ எந்த அளவிற்கு தண்ணீரை உரிந்தெடுத்து இந்த தனியார் நிறுவனங்கள் அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை பாருங்க. ஏன் அரசே கொடுக்கக்கூடாது? எதற்கு தனியாருக்கு கொடுத்து விட்டு தனியார் மூலமாக எதற்கு நாங்கள் தண்ணீரை பெற வேண்டும்? அப்போ அரசினுடைய வேலை என்ன? இந்த தனியார் நிறுவனங்கள் தான் இந்த தண்ணீரை உற்பத்தி செய்கிறதா? இல்லை, இயற்கையினுடைய கொடை. ஏற்கனவே இன்றைக்கு உலகம் முழுக்க தண்ணீர் தட்டுப்பாடு என்கிறார்கள். எப்படி ரெண்டாம் உலகப் போரை எண்ணெயும் எண்ணெய் வளங்களும் தீர்மானித்ததோ அதே போன்று மூன்றாம் உலகப் போரை தண்ணீரும் தண்ணீர் வளங்களும் தீர்மானிக்கும் என்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சூழலியல் அறிஞர்கள் பேசுகிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாம் சேமிக்க வேண்டும். நீர்வள பெருக்கத்திற்கான திட்டங்களை கொண்டு வந்து தண்ணீரை சேமிக்க வேண்டும். ஆனால் இங்க என்ன செய்யறாங்க? இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாம் தனியாருக்கு கொடுத்து தனியார் மூலமாக அதையெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் இன்றைக்கு வணிக பொருளாக மாறிவிட்டது. சமீபத்தில் ஒரு செய்தி வெளியானது, தந்தி தொலைக்காட்சியில் தான் அந்த செய்தியை நான் பார்த்தேன். சென்னை குடிநீர் வாரியம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டிலும் வாட்டர் மீட்டர் வைக்க போகிறார்களாம். எவ்வளவு தண்ணீரை நாம் பயன்படுத்துகிறோமோ அதற்கேற்ப கட்டணம், மின் கட்டணம் இருக்கிறது இல்லையா, அதே போன்று தண்ணீருக்கான கட்டணமும் வருகிறது என்று. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் ஏன் மக்களுக்கு விதிக்கிறீர்கள், ஏன் தனியார் முதலாளிகளுக்கு நீங்கள் விதிக்கவில்லை? அதைத்தான் நாங்கள் கேள்வியாக எழுப்புகிறோம். அப்போ என்ன வாதத்தை வைக்கிறார்கள் என்றால், தண்ணீர் உலகப்போர் வருகிறது என்றெல்லாம் சொல்கிறீர்கள், தண்ணீரை சேமிக்க வேண்டும் என்று நீங்கள் தான் சொல்கிறீர்கள், அதனால் தான் நாங்கள் வாட்டர் மீட்டரை வைத்து தண்ணீரை சேமிக்கிறோம் என்று. இல்லை, அப்படி அல்ல. இந்த தண்ணீருக்கான சிக்கல் என்பது பொலிவியா நாட்டில் நடந்த புரட்சியை பற்றி படித்தால் தெரியும். அங்கே என்ன நடந்ததோ அதுதான் மெல்ல மெல்ல இங்கே நடக்கிறது. மெல்ல மெல்ல தனியார் நிறுவனங்களிடம் தண்ணீருக்கான உரிமத்தை ஒட்டுமொத்தமாக கொடுக்கிறார்கள். மக்கள் இலவசமாக தண்ணீரை பெற்றுவிடக்கூடாது. தண்ணீர் ஒரு வியாபார பொருள், அது ஒரு வணிக பொருள். அதை வைத்து அதிக அளவிலே பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த தண்ணீர். இந்த தண்ணீரை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தோம் என்றால் அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால் இலவசமாக மக்கள் இன்றைக்கு எந்த ரீதியிலெல்லாம் தண்ணீரை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ அதில் எல்லாம் கட்டுப்பாடு விதி விதித்துவிட்டு எந்த தண்ணீராக இருந்தாலும் சரிதான், அது மழை நீராக இருக்கட்டு, நிலத்தடி நீராக இருக்கட்டு, இல்லை மற்ற நீர்நிலைகள் இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், எல்லாவற்றையும் விலை கொடுத்து தான் வாங்க முடியும் என்கிற நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். இதைத்தான் பொலிவியாவில் கொண்டு வந்தார்கள். ஆனால் பொலிவிய மக்களினுடைய மிகப்பெரிய போராட்டம் அதை முற்றிலுமாக முறியடித்தது. அதை இன்றைக்கு இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு என்ன செய்யணும்? தண்ணீரை விற்பதற்கு தடை விதிக்க வேண்டும். தனியார் முதலாளிகள் தண்ணீர் விற்பதற்கு தடை விதிங்க. தண்ணீரை விற்பது தேசத்துரோக குற்றமாக அறிவியுங்கள். தண்ணீர் என்பது அனைத்து உயிரினங்களுக்குமான உயிர் ஆகாரம். இது மனிதர்களுக்கான தேவை மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்குமான உயிர் ஆகாரம் தான் தண்ணீர். அந்த தண்ணீரை விற்பது அதை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சட்டம் இயற்றுங்கள். மக்களுக்கு தூய குடிநீரை எல்லோருக்கும் இலவசமாக கொடுங்கள். அதைத்தானே செய்யணும். அப்போ ஒரு அரசு மக்களுக்கு எதையெல்லாம் இலவசமாக கொடுக்க வேண்டுமோ அது எதையுமே இலவசமாக கொடுக்காமல் நீங்கள் என்ன செய்கிறீங்க? டிவியையும் மிக்சியையும் கிரைண்டரையும் காட்டி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வியையும் மருத்துவத்தையும் குடிநீரையும் அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்கிறீர்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி வரைவறிக்கையை நாம் வெளியிட்டோம். அந்த ஆட்சி வரைவறிக்கையில் மிக தெளிவாக நாம் சொன்னோம், ஒரு நாடு அந்த நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டியது கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு அரசு அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது. இதை கொடுக்காமல் மற்ற எதை கொடுத்தாலும் அது வளர்ச்சிக்கான திட்டம் அல்ல, அது கவர்ச்சிக்கான திட்டமாகத்தான் இருக்கும். இதை இவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். இவர்கள் இன்னும் எத்தனை காலம் எடுத்தாலும் இந்த இலவசம், இதை கொடுக்கிறோம் அதை கொடுக்கிறோம் என்று சொல்லி அதை ஒரு கவர்ச்சிகரமான ஒரு திட்டம் போன்று மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக வாக்குகளை பெறலாம் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர, உண்மையிலேயே மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்த நோக்கமும் எந்த திட்டமும் இவர்களிடத்தில் இல்லை. இதையெல்லாம் இவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் செய்வதற்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் அரசு அமைந்தால் ஒழிய இந்த தேவைகளை ஒருபோதும் மக்களுக்கு பூர்த்தி செய்ய முடியாது. இதையெல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும்.